அருள்மிகு கிராம தேவதை செல்லியம்மன் கோவில் காங்கேயநல்லூரில் ஆடி மாதம் சிறப்பு பூஜையாக ஏழு வெள்ளி சிறப்பாக நடைபெறுகிறது. தே ஒவ்வொரு வெள்ளியும் சாமி வந்து வீதி உலா வீதி உலா வருகிறது. மூன்றாவது வெள்ளி சிறப்பு வெள்ளியாக ஆடி மாதம் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பால் குடம் எடுக்க இருப்பதால் ஆயிரத்தி எட்டு பால் குடம் காங்கேஸ்வரர் கோயிலிலிருந்து புறப்பட்டு செல்லியம்மன் கோயில் வந்து அபிஷேகம் நடைபெறும். டிக்கெட் வேண்டும் பக்தர்கள் அனைவருக்கும் முன்பதிவு செய்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
ஓகே.
ஆலய தர்மகர்த்தா.
ஓகே.